தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வன் விஜயபிரபாகரன். விஜயபிரபாகரன் என்பது வெற்றி வாகைதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் காலத்தில் எப்படி ஒரு கர்ஜனையாக வாழ்ந்தாரோ அதுபோல தன்னோட பிள்ளைகளும் அந்த தைரியமாக தான் இருக்கிறாங்க. விஜயபிரபாகரன் அவர்கள் அரசியல் களத்தில் போட்டிட்டு இருக்கிறாப்புல. மற்றபடி எங்கே வேணாலுமே எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு இடமானாலும் முதல்ல போய் நிற்கிறாரு. இப்போ மக்கள்களை எல்லா இடத்துலையும் போய் சந்திச்சு கொடியெல்லாம் ஏற்றிருக்கிறாப்புல. ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும், அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். ஆனால் அவர் அரசியலில் இருக்கிறாரு, இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பேரும் பெருமை இருக்கணும். ஆனால் அவர் கேப்டன் மாதிரியே அந்த இடத்துல வந்து பேசுறது பழகுறது எல்லாமே அந்த குணம் இருக்கிறது போது மக்கள் மனசில் ஒரு நீங்காத சிம்மாசனமாக விஜயபிரபாகரன் அவர் ஒரு இடம் பிடிச்சிருக்கிறாரு. ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் எல்லோருமே கேட்கிற போல தான் அவருக்கு ஒரு பரு பொறுப்பு ஒரு பதவி கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா அவர் பல இடங்களுக்கு செல்கிறாரு, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மற்ற இடத்துக்கு எல்லாத்துக்குமே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போக முடியாது. இருந்தாலும் விஜயபிரபாகரன் ஸ்பாட்டில் அந்த இடத்துல நிற்கிறாங்க. ஏழை பெண்கள் எல்லாருக்குமே குரல் கொடுக்கிறது பிரேமலதா விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் எந்த இடத்துலையும் எப்படியும் நெஞ்ச நிமித்து தைரியமாக நிற்கிறாரோ அதுபோல் விஜயபிரபாகரனும் நானும் யாருக்கும் பயந்தவன் கிடையாது, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது தான். தப்புனா நம்ம அந்த இடத்துல இது பண்ணிக்கணும், தப்பு இல்லைன்னா நம்ம அந்த இடத்துல எவனுக்கும் துணிஞ்சு போகக்கூடாதுங்கிறது எங்கள் அப்பாவுக்கு சொன்ன ஒரு வாசகம். விஜயபிரபாகரன் அவர்களுக்கு பதவி பொறுப்புகள் கொடுக்க போகிறாங்க. மிக அருமையான நம் கேப்டனின் தவ புதல்வன் கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஒரு will power இருந்ததோ அதுபோல் அவரும் தான். கேப்டன் கர்ஜனையில் விஜயபிரபாகரன் தேமுதிகவில் ஒரு பொறுப்பாளராக.